கர்நாடகா மாநிலம் பெங்களூரு கொடிகேஹள்ளி பத்ரப்பா லே அவுட்டில் வசிப்பவர்தான் ஷோபா, வயது ஐம்பத்தாறு. இவரது இரண்டு மகள்களுக்கும் திருமணம் செய்து வைத்த ஷோபா கொடிகேஹள்ளியில் வீடு கட்டி தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் ஷோபாவின் உடல் படுக்கை அறையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நிர்வாணமாக கிடந்தது. இது குறித்த தகவல் அறிந்த கொடிகேஹள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து ஷோபாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இக்கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியும் வந்தனர். இந்த கொலை தொடர்பாக ஷோபாவின் உறவினர்கள் மத்தியிலும் விசாரணை நடத்தினார். அப்போது இன்ஸ்டாகிராம் மூலமாக ஹேரோஹள்ளியை சேர்ந்த நவீன் என்ற வாலிபருக்கும் ஷோபாவுக்கும் தகாத உறவு இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்திய போது இந்த கொலை குறித்த அதிர்ச்சிகரமான தகவல் வெளியானது. இன்ஸ்டாகிராம் மூலம் நவீன் அறிமுகமாகியுள்ளார். இந்த அறிமுகம் அவர்களுக்குள் நேரடி தொடர்பு ஏற்பட்டு உள்ளது. இதன் பின்னர் ஷோபா தனது மகளின் வயதுடைய நவீனுடன் தகாத உறவில் ஈடுபட ஆரம்பித்துள்ளார். கொலை நடந்த அன்று ஷோபாவின் வீட்டிற்கு நவீன் வந்திருக்கிறார். அவர்கள் இருவரும் உடல் ரீதியாக நெருக்கமாக இருந்துள்ளனர். ஆனாலும் மீண்டும் மீண்டும் அந்த உறவுக்கு நவீனை ஷோபா வற்புறுத்தி இருக்கிறார். இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் ஷோபாவை நவீன் கொலை செய்தது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது குறித்து போலீசார் கூறுகையில், கொலை நடந்த அன்று ஷோபாவிற்கு அவருடைய ஷோபாவிற்கு அவரது மகள் போன் செய்திருக்கிறார். பலமுறை தொடர்பு கொண்டு ஷோபா போன் எடுக்கவில்லை. இதனால் அவர் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது ஷோபா கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. தாய் நிர்வாணமான கோலத்தில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மகள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதையடுத்து ஷோபா கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது என்றனர். இதையடுத்து நவீனை கொடிகேஹள்ளி காவல் நிலைய போலீசார் கைதும் செய்தனர். அவரிடம் ஷோபா கொலை குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.